இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது microgreen. மைக்ரோகிரீன்னா என்ன? முளைச்சி மூணு இலை விடலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இல்லை, மூணு இலை விடுறதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணிட்டாங்க. இது நம்ம சாலடில் போட்டு சாப்பிடலாம், பர்கரில் போட்டு சாப்பிடலாம், நம்ம சப்பாத்தியும் ஸ்டஃப் பண்ணி சாப்பிடலாம். ஏன் தோசைக்கு மேலேயோ இல்லை சைடிஷாவோ வச்சு சாப்பிடலாங்க. செம்ம டேஸ்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்னா என்ன யூஸ் தெரியுமா? நம்ம சாப்பிட்றதுனால இம்யூனிட்டி பவர் சைஸ் ஆகிறதுனால கோவிட் நைன்டீன் போன்ற வைரஸை எதிர்க்கலாம், கேன்சர் செல்ஸை தடுக்குது, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறதுனால தொப்பையே எல்லாரும் வாழ்க்கையா வாழலாங்க. இதை நம்ம எப்படி வளர்க்குறதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வெந்தயம், டிஷ்யூ பேப்பர், தண்ணி, இப்படி ஓட்டை போட்ட டப்பா, இந்த ஓட்டை போடாம டப்பா. இல்லை இது ஃபிட் ஆகணுங்க, இது முக்கியம். இப்போ இந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடலாம். இதை இப்போ இங்கே வச்சிடலாம். இந்த வெந்தயம் இருக்கலாங்க. நம்ம இப்போ நைஸாக தூவி விடுவாங்க. இப்போ நீங்கள் இந்த டிஷ்யூ பேப்பருக்கு பதிலாக ஏதாச்சும் உள்ளன் க்ளோத்ஸை கூட எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி வச்சிடலாம். கொஞ்சோண்டு தண்ணி இப்படி எடுத்து தெளிச்சுக்கலாம். மூணு நாள் கழித்து இந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்துடணும். இதை நம்ம அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கசக்கும். ஒரு வாரம் கழிச்சு வெந்தயத்தோட க்ரோத் இப்படி தாங்க இருக்கும் பாருங்க. இது நம்ம அப்படியே கூட சாப்பிடலாங்க. இதோ இப்படி தாங்க செமையா இருக்குங்க. இது மாதிரி நிறையா பிளான்ஸ் வளர்க்கணும்னா கமெண்ட்ல சஜஸ்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, விபிஎனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stay tuned to V P N Vaalu Pasanga Naanga.